குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, அனைவருக்கும் ஆங்கில இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வரக்கூடிய ஆங்கில புத்தாண்டு அனைவருக்கும் நல்லதா கண்டிப்பா அமையும். பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. நம்ம ஏன் கோவில்ல வீடியோ கொடுக்குறோம்? நம்முடைய ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு நல்லபடியா வரணும். அவருடைய 2026 உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்குவார்? 12 ராசி நம்ம கொடுக்க போறோம் பலன் பாத்துக்கோங்க. தயவு செய்து இது ஒரு பொது பலனா பாருங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல எந்த கிரகத்துடைய திசை நடக்குது, எந்த கிரகத்துடைய புத்தி நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டு பலனுங்க. ஒரு துல்லியமான ஒரு பதிவை பார்க்கலாம். ஏன்னா இந்த வருஷத்துல ஒரு அதிசயமான விஷயம் இருக்கு. இந்த இவ்வளவு நாள் வரைக்கும் பாத்தீங்கன்னா அவங்கவுங்க அந்தந்த கிரகம் வேற நேரத்துல போவாங்கன்னா இந்த வருஷத்துலதான் அந்த 4 கிரகமுமே, அதாவது நல்லா பாருங்க, புத்தாண்டு பலன் நடக்குன்னா குரு பகவானை பார்க்கணும், சனி பகவானை பார்க்கணும், ராகு பகவானை பார்க்கணும், கேது பகவானை பார்க்கணும். இது உங்க ஜாதகத்துல நல்லா இருக்கணும். ஏன்னா இதுதான் அதிக நாட்கள் பயணிக்கணும். அந்த அந்த கிரகம் அவங்க அவங்களுடைய நட்சத்திரத்துல போறதுனால நிறைய பேருக்கு திடீர் ராஜயோகம் இருக்குது 2026ல. இந்த வீடியோ மிஸ் பண்ணிடுறது எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிடர் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகம் இருக்குன்னு நம்ம பார்ப்போம். அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, பொதுவாக துலாம் ராசி காலபுருஷனுடைய 7வது ராசி தான் இந்த துலா ராசி. எப்படி காலபுருஷனுக்கு 7வது ராசி ரொம்ப நாகரிகமான குணம் கொண்ட ஒரே ராசினா துலா ராசிக்காரங்க மட்டும். எப்படி நாகரிகமான குணம், ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க துலா ராசிக்காரங்க. இப்போ ஒரு வேலையை நம்ம கொடுக்குறோம்னா அந்த வேலையை எப்படா போய் முடிக்கணுங்கிற எண்ணங்கள் துலா ராசியை பொறுத்தவரை பர்ஃபெக்டா இருக்கும். யாரையும் ஏமாத்தணும்னு அவசியம் கிடையாது. எந்த வேலையும் கொடுத்தா அந்த வேலையை கரெக்டா பார்க்கணுங்கிற எண்ணங்கள் இந்த ராசிக்கு மட்டும்தான் உண்டு. கரெக்டா பர்ஃபெக்டா பண்ணுவாங்க. போனோம் கடமைக்கு வேலை பார்த்தோம், ஏதோ சம்பளம் வாங்கணும் அப்படிங்கிற எண்ணங்களே இருக்காதுங்க துளாராசியை பொறுத்தவரை. சொந்த காலம் நிக்கணும், சொந்த தொழில் பண்ணணும், ஒரு 10 பேரை வச்சு நிர்வாகம் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்கும். ஏன்னா இந்த ராசியில சனி பகவான் உச்சத்துல உட்காந்துருக்காரு. அப்ப தன்னம்பிக்கை, தைரியம், தன்னம்பிக்கையோட ஓடக்கூடிய குணம் எல்லாமே துளாராசியை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும்.
இந்த ராசியில பிறந்தாவே கண்டிப்பா இருக்கணும். பயங்கரமா ஒரு முயற்சி பண்ணக்கூடிய குணமும் துளாராசியில அதிகமா இருக்கும். பொதுமக்களுடைய தொடர்பு இருக்கு பாத்தீங்களா, செம்மையா இருக்கும். மக்கள் தொடர்பு, தன்னுடைய கணவன் மேல மனைவி மேல ரொம்ப அன்பு செலுத்தக்கூடிய குணம் இந்த ராசிக்கு மட்டும் கொஞ்சம் அதிகமா இருக்கும், வேற ஒண்ணும் கிடையாது. ஏன்னா இங்க சுக்கிரபன் ஆட்சியா இருக்காரா, அப்ப கண்டிப்பா நிறைய ஆசைகள் நிறைய இருக்கும். அப்படிப்பட்ட துளாராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய 2026 கண்டிப்பா உங்க வாழ்க்கையில மாற்றம் இருக்குது. இந்த வீடியோ மிஸ் பண்ணிடக்கூடாது. எல்லா கிரகத்துடைய சப்போர்ட் பக்கவா இருக்குது. கிரகத்துடைய சப்போர்ட் இருந்தாவே போதும், நம்ம வாழ்க்கையில முன்னேறி போய்கிட்டே இருக்கலாம். இந்த வருஷத்துல அது மட்டும் இல்லாம புதுசா ஒரு அதிசயம் இருக்கும். அந்தந்த கிரகம் அவங்களுடைய நட்சத்திரத்துல. அதனாலதான் இந்த வருஷம் செம்மையா இருக்குங்கிற வார்த்தையை நம்ம சொல்றோம். தயவு செய்து நீங்க பார்க்கக்கூடிய ஒரே விஷயம் என்ன தெரியுமா? உங்களுடைய பிறப்பு ஜாதகம் இந்த மாசத்துல நீங்க அந்த வருஷத்துல கண்டிப்பா எடுத்து பார்த்துக்கணும். அனைவருமே எடுத்து பார்த்துக்கணும். உங்களுக்கு எந்த கிரகத்துடைய திசை நடக்குது, எந்த கிரகத்துடைய புத்தி நடக்குது, உங்களுக்கு எந்த கிரகம் யோகமா இருக்கு, எந்த கிரகம் பலவீனமா இருக்கு. இந்த 4 கிரகத்துல குருவா, சனியா, ராகா, கேதா, இதுதான் அதிக நாட்கள் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்யும். கண்டிப்பா இதை எடுத்து பார்த்தாதான் நம்ம சொல்லக்கூடிய பலனை கரெக்டா நீங்க மேட்ச் பண்ண முடியும். ஏன்னா லக்னம் என்பது உயிருங்க. இப்ப சொல்றேன் பாத்தீங்களா, இது உடல். இப்ப பிறப்பு ஜாதகம் தான் முடிய போகணும். உங்களுக்கு சொல்லுவாங்க இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகம் நல்லா இருக்கு, இப்ப சனி நல்லா இருக்கார், குரு நல்லா இருக்கார், ராகு நல்லா இருக்கார், இதுல போங்க இதுல போகாதீங்க, எதை சொல்லுவாங்க? ஜாதகத்தை வச்சுதான் சொல்ல முடியும், பிறந்த நேரத்தை வச்சுதான் சொல்ல முடியும். எல்லாருமே ஒரே மாதிரி குணம் இருக்காது துளாராசியை பொறுத்தவரை. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு குணமா இருப்பீங்க. ஏன்னா இதுல 3 நட்சத்திரம் வரும். ஒண்ணு சித்திரை நட்சத்திரம், சுவாதி, விசாகம். இப்ப உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க பாருங்க. ஒவ்வொரு கிரகம் இப்ப பார்க்கும்போது 4ஆம் இடத்துல பாருங்க, உங்களுக்கு ஸ்ட்ரெயிட்டா 5ஆம் பாவத்துல பாருங்க, ராகு பகவான். 5ல ராகு, அள்ளி கொட்டு ஆசைய. எப்படி இந்த வருஷத்துல அள்ளி கொட்ட போது ஆசைய. அடுத்து 6ஆம் இடத்துல சனி பகவான். உங்களுக்கு எப்போதுமே சனி பகவான் கெட்டது செய்ய மாட்டார். ஆனா ஜாதகத்துல நல்லா இருக்கும். சனி பகவான் நல்லா இருந்துட்டா இப்ப எல்லாமே யோகம். 6ஆம் இடத்துல சனி பகவான். 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தான குரு பகவான். ஒரு சில தினத்துக்கு அப்புறம் அவர் 10ஆம் இடத்துக்கு வந்துடுவார். 11ஆம் இடத்துல கேது. ஒரு மனிதனுக்கு தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய கிரகமே நல்ல இடத்துல இருக்கு. ஏன் நீங்க பயப்படுறீங்க? ராகு தான் ஒரு மனிதனுக்கு எல்லா தோஷத்தையும் உண்டு பண்ணும். அதுவே கோச்சாரத்துல நல்லா இருக்கு, அப்ப ஜாதகத்துல நல்லா இருக்குதா? நீங்க பார்க்கக்கூடிய விஷயம். சனி பகவான் உங்களுக்கு எல்லாமே உங்க ராசியில உச்சமான சனி பகவான் 6ஆம் இடத்துல இருந்து அவருடைய பார்வை நேரா 12ஆம் இடத்தை பார்த்து, 8ஆம் இடத்தை பார்த்து, 3ஆம் இடத்தை முயற்சி ஸ்தானத்தை பார்க்கிறாரு. அப்ப இதுக்கு என்னமா சொல்லுவாங்க? கெட்டவர் கெட்டிடம் கெட்டிடம் ராஜயோகத்துல இருக்கிறார் சனி பகவான்ங்கிற வார்த்தையை சொல்றேன். அவர் சொந்த சாரத்துல போறாரு. உங்க ராசி பிரகாரம் அவர் நல்லதை மட்டும் தான் செய்யணும். 4க்கும் 5க்கும் உடையவர். வீடு, வண்டி, வாகனம், பூமி, சொத்து சொத்து எல்லாத்துக்கும் அதிபதி அவர் தான். அப்பா அவர் நல்லதானே பண்ணணும். ஏன்னா சனி பகவான் தான் தொழிலுக்கு காரர், உத்தியோகத்துக்காரர். ஏன்னா இந்த கிரகத்தை வச்சுதான் முடிவு பண்ண முடியும். பொதுமக்கள் நல்ல பேரா கெட்ட பேரா சனி பகவானை வச்சுதான் முடிவு பண்ண முடியுங்க. வேற எந்த கிரகத்தை வச்சு முடிவு பண்ண முடியாது. அடுத்து பாருங்க, குரு பகவான் உங்களை 3க்கும் 6க்கும் உடையவர். அவர் தான் வேலை, தொழில், உத்தியோகம், வருமானம், கடன், பகை, எதிரி, வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸ், பிரச்சனை எல்லாமே சரி பண்ணக்கூடிய ஒரே கிரகம் குரு பகவான் மட்டும்தான்.
நேரா அவர் 10ஆம் இடத்துல இருந்து அவர் சொந்த வீட்டை பாக்குறாரு. அதனாலதான் குரு பகவான் நல்லா இருக்காரா, சனி பகவான் நல்லா இருக்காரா, ஏன் ராகு பகவான் நல்லா இருக்காரா, ஏன் கேது பகவான் நல்லா இருக்காரா உங்களை பார்க்க சொல்றேன் துளாராசி பிறந்தவங்க. ஏன்னா நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது துளாராசி. ஏன்னா அதுக்கு முன்னாடி வேலையில கண்டிப்பா உத்தியோகம் இல்லாம எத்தனை பேர் வீட்டுல இருக்காங்க கேட்டு பாருங்க. மே மாசம் ஜூன் மாசம் கண்டிப்பா வேலை உத்தியோக தடங்களை வந்திருக்கும். வேலை இல்லாம வீட்டுல இருப்பாங்க. வேலை உத்தியோகத்துல பிரச்சனை வந்திருக்கும், கடன் பிரச்சனை வந்திருக்கும், பகை பிரச்சனை வந்திருக்கும். கண்டிப்பா ஒரு எதிரிய பகையை நீங்க சந்திச்சிருக்கணும். கண்டிப்பா கோர்ட்டு கேஸ் பிரச்சனை ஏதாச்சும் ஒரு வழக்குல கண்டிப்பா சந்திச்சிருப்பீங்க. யாருக்கு தசாபதி சரியில்லையோ கண்டிப்பா இது நடந்திருக்கும். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், சொத்து சார்ந்த பிரச்சனை, சொந்த வீடு கட்ட முடியல, சொந்த வீடு வாங்க முடியல, வீடை மாத்தினேன், இடத்த மாத்தினேன், இந்த இடத்த வைக்க முடியல, இந்த சொத்தை வைக்க முடியல, அப்பாவோட சொத்துல ஒரு வில்லங்க இருக்கு, அம்மாவோட சொத்துல எனக்கு வில்லங்க இருக்கு, இது சரியாகுமா சரியாகாத, என் வாழ்க்கை இப்படிதான் போகுமா போகாதா, ஒரு குழப்பத்துல கண்டிப்பா இருப்பீங்க துளாராசிக்காரங்க. பாருங்க, இந்த வருஷம் 2026ல பொதுவா பாருங்க, பொருளாதார வருமானமும் சரி, வேலை உத்தியோகத்துல நிறைய பேருக்கு பிரச்சனை இருந்துச்சு பாத்தீங்களா? இப்ப எல்லாமே சரி பண்ணுவார் வேலை உத்தியோகத்துல. மெயினா வெளிநாட்டுல உள்ளவங்களுக்கு மட்டும் சொல்றேன், நீங்க வேலை உத்தியோகத்துக்கு முயற்சி பண்றீங்கன்னா கண்டிப்பா கொஞ்சம் நல்ல ஒரு வேலையா சூப்பர் வேலையா அனுகூலமா வரும். சனி பகவான் நல்லா இருந்தா, ஏன்னா அவர் சுயசாரம் வாங்கி நேரா அவர் 12ஆம் பாத்த வெளிநாட்டை பாக்குறதுனால சொல்றேன், வெளிநாட்டுல வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறலாம். இங்க உள்ளவங்களுக்கும் வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா தேடி வந்தே தீரும். பாத்துக்கோங்க. உங்களுக்கு குரு பகவான் பாருங்க, 9ஆம் இடத்துல இருந்து முயற்சி ஸ்தானத்தை பாக்குறாரு. கண்டிப்பா நல்ல ஒரு முயற்சியை படிக்கக்கூடிய மாணவ மாணவிலாம் நீங்க வெளிநாட்டுல படிக்கிறீங்க, வெளியூர்ல படிக்கிறீங்கன்னா அவங்களுக்கும் சொல்றேன், கண்டிப்பா வேலை உத்தியோகம் கிடைக்கும். உங்க ஜாதக தசாபதி நல்லா இருந்தா படிப்புக்குரிய அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எல்லாமே தேடி வரும். எந்த கெட்டதும் இல்லை. நான் சொல்றது, நீங்க எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டு பாருங்க, லோன் கிடைக்கலாம் என்னன்னு கேளுங்க. கவர்மெண்ட் பேங்கா இருக்கட்டும், தனியார் பேங்கா இருக்கட்டும், கண்டிப்பா லோன் உடனே கிடைக்கும். ஏன்னா கடனுக்குள்ள அதிபதி யாரு? குரு பகவான். அப்ப யார் ஜாதகத்துல குரு நல்லா இருக்கோ உங்க ராசி அவர் பாக்குறாரு. அப்ப கடன் பிரச்சனை தீர்த்து கொடுத்துருவாரு, மருத்துவ செலவு குறைச்சிருவாரு. வயிறு சார்ந்த பிரச்சனை, கால் வலி, இது மாதிரி நிறைய செலவு இருக்கும், இனிமே இருக்காது பாருங்க. கண்டிப்பா கடன் வாங்கி வீடு போடுவீங்க பாருங்க. கடனும் ஏதோ ஒரு வீடோ லோன் ஏதோ ஒரு விஷயம் கேட்டிருப்பீங்க, அந்த லோன் சாங்ஷன் ஆகும். அரசாங்கம் மூலமாக எப்படிப்பட்ட வழக்கு இருந்தாலும் உங்களுக்கு சரியாகும். ஏன்னா இனிமே அரசாங்கம் எப்படி பார்த்தாலும் மேஷத்துக்கு போயிடுவார் சூரியன், உங்க ராசியை பார்த்துருவார். அப்ப அரசாங்கத்துல உள்ள பிரச்சனை, வழக்கு பிரச்சனை, தடை பிரச்சனை எதுவுமே இருக்காது. அரசியல் பதவி கொடுக்கறது சரி, நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு. அம்மாவுடைய சொத்து, அப்பாவுடைய சொத்து வில்லங்கள் சரியாகக்கூடிய நேரம் தான் இந்த காலம். ஏன்னா 9ஆம் இடத்துல குரு இருந்தா ஒரு சுகமா உங்களுக்கு பிரச்சனை சால்வ் ஆகும். ஏன்னா திரிகோண ஸ்தானத்துல குரு இருக்காரு, அதனால சொல்றேன். நான் சொன்னேன், நிறைய பேர் லாட்டரி அவங்க அடிக்க போது பாருங்க, திடீர் பணம் இல்லை. 11ல கேது இருந்தா கண்டிப்பா அடிச்சிருங்க. கேது போல் கெடுக்க முடியாது, கேது போல் கொடுக்க முடியாது, பழமொழியா சொல்லுவாங்க. கேது கொடுக்க யாரும் தடுக்க முடியாது. இப்ப பெருங்கொண்ட பணத்தை டக்குன்னு அள்ளி கொடுத்துருவாரு. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரைய பண்ணாம ஜாதகத்தை மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். இரும்பு சார்ந்த வேலை, நெருப்பு சார்ந்த வேலை, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் வியாபாரம் எல்லாமே சூப்பரா இருக்கும். ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறோம், எல்லாத்துக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. இப்ப எதுவுமே நிறைய கெட்ட விஷயம் இங்க இல்லை. அப்ப நிறைய நல்ல விஷயங்கள் இந்த ராசி பிரகாரம் கண்டிப்பா வேலை செய்யும். லாபம், வருமானம், பொருளாதாரம், இன்கம் எல்லாமே சூப்பரா இருக்கும்.
நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா தேடி வரும். படிப்பு கல்வியும் சூப்பரா இருக்கும், அரசியல் நல்லா இருக்கும், அரசாங்கம் நல்லா இருக்கும், நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுக்குறாரு. எந்த ஒரு கெட்ட காரியம் இருந்தாலும் சரி, கெட்டதை மட்டும் தூக்கி போட்டுருங்க, கண்டிப்பா நல்ல விஷயம் உங்க பக்கம் தேடி வரும். கணவன் மனைவிக்குள்ள மன வருத்தம் தீங்க போதுங்க. திருமணம் நடக்காதவங்களாம் 2026ல பாருங்க, திருமணம் தேடி வரும். ஏன்னா நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா. 5ல ராகு குழந்தை பாக்கியம் உடனே கொடுப்பார், திருமண தடை வராது, நல்ல ஒரு எதிர்காலம். 11ல கேது, நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு. பெண்களுக்கு பாருங்க மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துருவாரு. அரசியல் ஃபீல்டு சூப்பரா இருக்கும், கமிஷன் வியாபாரம் செம்மையா இருக்கும். இரும்பு சார்ந்த வேலை, நெருப்பு சார்ந்த வேலை, சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு எல்லாமே 2026ல எல்லா நவகிரகம் நல்லா இருக்கு. நீங்க பார்க்கக்கூடிய விஷயம் ஜாதக தசாபுத்தி மட்டும் பார்த்துக்க நல்ல ஒரு மாற்றம் உண்டு. இப்ப நட்சத்திர பலன் பார்த்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் என்ன வரும்? இதுல ஸ்ட்ரைட்டா முதல் நட்சத்திரமே வரக்கூடிய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா இந்த சித்திரத்துல பிறந்தவங்க. தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், திறமையான குணம், டேலண்டான குணம், நல்லா ஒரு பயங்கரமான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். ஆனா இது மாதிரி நிறைய தடங்கள் தடையை நிறைய சந்திச்சீங்கன்னா இனிமே சந்திக்க மாட்டீங்க. இப்ப வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, நிறைய செலவுகள், நிறைய ஒரு இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, சொத்து சார்ந்த பிரச்சனை நிறைய இருக்கும். இனிமே இருக்காது. படிப்பு கல்வி நல்லா இருக்கும், வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும், வெளிநாடு யோகம் நல்லா இருக்கும், வெளியூர் யோகம் நல்லா இருக்கும், அரசியல் ஃபீல்டு நல்லா இருக்கும். நல்ல ஒரு மாற்றத்தை சித்திரத்துல பண்ணுறது சூப்பரா இருக்கு, பாத்துக்கோங்க. எந்த ஒரு கெட்டதும் நம்ம நடக்காது, நிறைய நல்ல விஷயம் தேடி வரும். அடுத்து சுவாதியில பிறந்தவங்க. இந்த சுவாதினத்துல பிறந்தவங்க பாருங்க, ரொம்ப கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, தொழில் பிரச்சனை, உத்தியோக பிரச்சனை, நிறைய தடங்களை ரொம்ப சந்திச்சிட்டீங்க. சனி பகவான் சரியில்லாதவங்களும் நிறைய தடங்களை கொடுத்துட்டாரு. அதே மாதிரி செவ்வாய் பகவான் யாருக்கெல்லாம் பலவீனமா இருக்கிறோ கண்டிப்பாக திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, வருமான பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, நிறைய கஷ்டத்தை பார்த்துருப்பீங்க. நான் சொல்றது சுவாதியில பிறந்தவங்க. இனிமே பாருங்க, வீட்டுல சுபகாரியம், சுப செலவு, வேலை மாற்றம், தொழில் மாற்றம், நல்ல ஒரு அனுகூலம், குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயம், சொத்து சார்ந்த பிரச்சனை சரியாகுது, எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குது இந்த சுவாதியில பிறந்தவங்களுக்கு. நல்ல ஒரு மாற்றம் தேடி வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா விசாகனத்துல பிறந்தவங்க. பொறுமையான குணம், அமைதியான குணம், நல்ல டேலண்டான குணம், நல்ல ஒரு அறிவான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எப்போதுமே அனுசரிச்சு தன்னம்பிக்கையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். ஆனா இதுக்கு முன்னாடி பாருங்க, உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்தா இனிமே கொடுக்க மாட்டாங்க. பொருளாதார வருமானம், இன்கம் ரொம்ப தடை பண்ணிப்பார். வேலை உத்தியோகம் நிறைய தடங்களை கொடுத்துட்டாரு. வேலை இல்லாம நிறைய ஒரு பிரச்சனை கொடுத்து போயிட்டாரு. நிறைய ஒரு தாய்மாமன் உறவா இருக்கட்டும், கணவன் மன வருத்தம் நிறைய இருந்துச்சு விசாரணை பிறந்தவங்க. இனிமே சூப்பரா இருக்கும் பாருங்க. சுப செலவு, சுபகாரியங்கள் தேடி வரும். இப்ப வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லாமே சூப்பரா இருக்கும். படிப்பு கல்வியும் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். தொழில் நல்ல ஒரு மாற்றம் தேடி வரும். நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கு. இந்த 2026 துளாராசியை பொறுத்தவரை எல்லா நவகிரகமும் சூப்பரா இருக்கு. நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு. நீங்க பார்க்கக்கூடிய விஷயம் உங்க ஜாதக தசாபதியை மட்டும் பார்த்து முடிவெடுங்க, சூப்பரா இருக்கும். வரக்கூடிய 2026 துளாராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள காலமாகவே அமைகிறது.